Welcome to my channel. நம்ம இன்னைக்கு குழந்தைங்க தாய்ப்பால் குடிக்க மறுக்கிறாங்க, அதுக்கான காரணமும் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்த பிறந்த உடனேயே எல்லா தாய்மார்களும் தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு முக்கியமான கடமை. சில சமயங்களில் குழந்த தாய்ப்பாலை குடிக்காது. அதுக்கு ஏதாவது ஒரு வகை காரணமாக இருக்கும். சில சமயங்களில் தாய் வந்து குழந்தைய சரியான நிலையில் வைக்க தவறிடுவாங்க. இதனால் கூட பாலை அவங்க குடிக்க மறுப்பாங்க. அப்புறம் குழந்தைக்கு சளி இருந்தால், காது வலி இருந்தால் குடிக்க மறுப்பாங்க. சில சமயங்களில் தாய்ப்பால் வந்து அதிக அளவு சுரக்கும்போது குழந்தைங்களால் அதை அதிக அளவு பாலை உறிஞ்சி குடிக்க முடியாது. இதனாலையும் சில சமயங்களில் அவங்க பால் குடிக்க மறுப்பாங்க. குழந்தைங்களுக்கு பல் முளைக்கிற காலம் வரும்போதும் அவங்க பாலை குடிக்க மறுப்பாங்க. குழந்தைக்கு காய்ச்சலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அவங்க கண்டிப்பாக பாலை குடிக்க மறுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் அவங்க சமீபமாக தடுப்பூசி போட்டிருந்தாலும் இல்லை அன்னைக்கே தடுப்பூசி போட்டிருந்தாலும் அன்னைக்கு மட்டும் அவங்க பால் குடிக்க ரொம்பவே அடம் பிடிப்பாங்க, குடிக்கவும் மாட்டாங்க. அப்புறம் அதிக ஸ்மெல் வர்ற சென்ட்டு, லோஷன் இது மாதிரி போட்டிருந்தீங்கனாலும் அவங்க வந்து பால் குடிக்கவே மாட்டாங்க. அது மாதிரி தாயை விட்டு குழந்த வந்து கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தாலும் அந்த பால் குடிக்கிற எண்ணம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சில குழந்தைங்க பால் குடிக்கும்போது ரொம்ப சேட்டை செய்வாங்க, குறிப்பாக வந்து கடிக்க கூட செய்வாங்க. இது மாதிரியான சூழலில் தாய்மார்கள் வந்து குழந்தைய அளவுக்கு அதிகமாக கண்டிக்கவும் அடிக்கவும் கூடாது. இதனால் குழந்தைங்க ரொம்பவே பயந்து போயிடுவாங்க. அடுத்த முறை நீங்கள் பால் கொடுக்கும்போது அதை வந்து குடிக்க மறுப்பாங்க. இதனால் குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய எதிர்ப்பு சக்தி கிடைக்காம போகலாம். தாய்ப்பாலில் இருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே குழந்தைக்கு போகாமல் நின்றும். அப்புறம் தாய்ப்பால் அருந்தும்போது குழந்தைக்கும் தாய்க்கும் உள்ள நெருக்கமான பிணைப்பு வர்றது வந்து இழக்க நேரிடும். குழந்தை தாய்ப்பாலை குடிக்க வைக்க சில வழிமுறைகள் என்னென்னா, முதல்ல குழந்தைக்கு ஏதாவது உடலில் பிரச்சனை இருக்கா, காய்ச்சல் சளி இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிடணும். தாய்மார்களுக்கு போதிய அளவு தாய்ப்பால் சுரக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டு, உதாரணமாக முருங்கைக்கீரை, பூண்டு, சோம்பு, பனைவெல்லம், பழங்கள், காய்கறிகள் இது மாதிரி சத்தான உணவுகளை நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறணும். இதன் மூலம் உங்களோட தாய்ப்பால் உற்பத்தி அதிகரிக்கும். நீங்கள் போடுற ட்ரெஸ்லையும் அந்த வாசனைகள் இருக்கக்கூடாது. ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நீங்கள் அவங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். Thank you for வாட்சிங்.